ஹலோ காய்ஸ், இன்னைக்கு ஒரு செம்ம காமெடியான ஒரு மூவி பார்க்கலாமா? இந்த மூவியோட ஒன்லைனர் பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோ அறியாத வயசுல தெரியாத வயசுல ஒரு பிள்ளைய லவ் பண்ணி சாக்லேட்டால ரிங்க மாத்த, அதோட அந்த பிள்ளையோட குடும்பம் காலி பண்ணி போக, அப்புறம் ஒரு குண்டு பிள்ளைய லவ் பண்ணி கல்யாணம் வரைக்கும் போகுது. கல்யாணத்துக்கு அடுத்து அவ தொல்லை தாங்க முடியாம எப்படா அந்த குண்டு பொம்பளைட்ட இருந்து எஸ்கேப் ஆவோம் அப்படின்னு நம்ம ஹீரோ தவிச்சு என்னெல்லாமோ பண்ணி பாக்குறாரு. கடைசி நம்ம ஹீரோ அந்த குண்டு பொம்பளைட்ட இருந்து தப்பிக்கிறாரா இல்லையா அப்படிங்கறத பாப்போமா? ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோ வாய்ஸ் அவுட் பண்றாரு. நான் ஒரு அழகான குடும்பத்துல தான் பிறந்தேன். எங்க அம்மா அப்பா ரொம்ப நல்லவங்க. எந்த அளவுக்கு நல்லவங்கன்னா என்னை வளர்க்கறதுக்கு காசே இல்லாம போற வழியில தூக்கி போட்டு போயிட்டாங்க. கடைசி ஓநாய்களா வந்து என்னை சாப்பிடலாம்னு நினைக்கும் போது ஒரு கிழவன் வந்து என்னை காப்பாத்தினான். அந்த கிழவன் என்னை முத முதல்ல பார்த்து திருப்பி ஒரு கருப்பு பையனா அப்படிங்கிறான். இருந்தாலும் என்னை நல்லா தான் வளர்த்தான், அப்படி பார்த்துக்கிட்டான். ரொம்ப நல்ல கிழவன் தான். நான் எந்திரிச்சு நடக்கும் போது தான் எனக்கே கவலையா இருந்துச்சு, என்னடா இத்தனை நாள் நம்ம சிங்கிளா இருந்திருக்கோமான்னு. அப்பதான் ஒரு பொண்ணை பார்த்தேன். பார்த்தோன்னே டமால்னு கீழே விழுந்துட்டேன். என்னடா நீ சைக்கிள் ஓட்டுற அப்படின்னு எனக்கு சைக்கிள் சொல்லி தந்தா. ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருப்போம், எங்க போனாலும் ஒன்னாதான் போவோம். காலையில எழுந்துச்சு டிவி பாக்குறதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் ஒன்னாதான் இருந்தோம். அங்க இருக்கிற ஒரு மரத்து பக்கத்துல நாங்க கல்யாணம் கூட பண்ணோம். எந்த மலை குரங்கோட கண்ணு பட்டுச்சோ அவளை ஒரு குடும்பம் வந்து தத்து எடுத்துட்டு போயிட்டாங்க. அவ போனக்கடுத்து ஏதோ ஒரு இருட்டுல யாருமே இல்லாம தன்னந்தனியா வாழ்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கா இருந்துச்சு. அவ இல்லாம ரொம்ப ரொம்ப கவலையா இருந்துச்சு. நம்ம ஹீரோ எங்கேயோ தன்னந்தனியா போகும்போது ரெண்டு பசங்க வந்து நம்ம ஹீரோவை போட்டு பொல பொலன்னு பொழக்க, அப்போ ஒரு குண்டு பொண்ணு வரா. அந்த ரெண்டு பசங்களையும் பறக்க விட்டு நம்ம ஹீரோவை காப்பாத்துறா. என்னடி பண்ணேன்னு கேட்டா, அறிவு கிட்டவன் எனக்கு கொஞ்சமாச்சும் மூளை இருக்கா, உனே தான் இப்ப காப்பாத்துனேன்னு சொல்றா. ஆமா உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் யாராச்சும் இருக்காங்களான்னு கேட்க, அப்பெல்லாம் எனக்கு யாரும் இல்லை அப்படிங்கிறான். அப்ப இனிமேல் நான் தான் உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போறா. சரி இருந்தாலும் நம்மளுக்கு தான் கேர்ள் ஃப்ரெண்டே இல்லையே, பரவாயில்ல இவளே நம்ம கேர்ள் ஃப்ரெண்டா வச்சுப்போம் அப்படின்னு பின்னாடியே போறான். ஒரு நாள் அவ வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். அங்க பார்த்தா எரும மாடு மாதிரி மூணு அண்ணனுங்க இருக்கானுங்க. என்னடா குடும்பமே என்னத்தடா தின்னு வளர்ந்தீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ பாக்குறான். அதோட அந்த சீனை கட் பண்ணிட்டு சில வருடங்களுக்கு பின்னால்னு காட்டுறாங்க. நம்ம ஹீரோவும் அந்த குண்டு பொண்ணு கிடுகிடுன்னு வளர்ந்துடுறாங்க. ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனா நம்ம ஹீரோக்கு அதுல சுத்தமா இன்ட்ரெஸ்டே இல்ல. சரி ரெண்டு பேரும் முத்தம் கொடுங்க பாப்போம்னு சொல்ல, முத்தமா என்னால முடியாது நம்ம ஹீரோ சொல்லலாம். என்னால முடியாதான், ஏன் முடியாது, ஒழுங்கு மரியாதை முத்தம் குடுறா அப்படின்னு அவன் வாயை பிடிச்சி கடிச்சு வச்சிடறான். கல்யாணம் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருது. இப்ப ஹீரோ கிட்ட அந்த குண்டு பொண்ணோட அண்ணன் வந்து, இங்க பாரு மகனே, என் தங்கச்சி கண்ணுல இருந்து ஒத்த சொட்டு தண்ணி வந்தாலும் அதோட உன்னை நாளா மடிச்சு ஜூஸ் ஆக்கி குடிச்சிருவேன், ஞாபகம் வச்சுக்கோன்னு சொல்லிக்கிட்டே தோள்பட்டையை பிடிச்சி நெரிக்க, அடே முதல்ல நான் உயிரோட இருக்கணும்டா விடுறா அப்படிங்கிறான். அப்புறமா ஹீரோட தாத்தா வந்து மைக்ல பேச, என் பேரன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டு வருவான்னு பார்த்தா ஒரு கொரில்லாவை கல்யாணம் பண்ணி கூட்டு வந்திருக்கான்னு சொல்ல, இதை கேட்ட அந்த கொரில்லா கோவத்தோட உச்சிக்கு போக, தாத்தா சும்மா ஃபன் ஃபன் அப்படிங்காரு. அடுத்து எல்லாருமே டான்ஸ் ஆடுறாங்க. இப்ப வீட்டுக்கு போனா அங்க இருக்கிற ரூல்ஸ் என்னன்னா, மணப்பெண் இருப்பாங்கல்ல, அவங்கள வந்து அந்த புருஷன் தான் உள்ள தூக்கிட்டு போகணும். எங்க என்னைய கொஞ்சம் உள்ள தூக்கிட்டு போங்கோ அப்படின்னு சொல்ல, அட யானைக்கு பறந்தவளை எப்படி நான் உன்னை தூக்குவேன்னு சொல்ல, ஒழுங்கா தூக்கிட்டு போங்க அப்படிங்கிறா. நம்ம ஹீரோவும் தூக்க முடியாம தூக்கி பொத்துன்னு கீழே விழுந்து கிடக்கான். அட ஒண்ணுத்துக்கும் உருப்படாதவனை உன்னையெல்லாம் வச்சுட்டு நான் என்னதான் பண்ண போறேனோ அப்படின்னு அவன் உள்ள போயிட்டா. ஹீரோ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஆர்வமா ரெடியாகி உட்காந்துருக்க, பார்த்தா இவன் நல்லா மாடர்ன் ட்ரெஸ் போட்டு வந்திருக்கா. வேண்டாண்டி சொன்னா கேளுடின்னு சொல்றக்குள்ளேயும் சொயிங்கன்னு பறந்து வந்து நம்ம ஹீரோ மேல உழுக கட்டிலோட சேர்ந்து நம்ம ஹீரோட எலும்பும் உடையுது. அடுத்து கிறிஸ்மஸ் வருது. கிறிஸ்மஸ்க்கு நம்ம ஹீரோ கிறிஸ்மஸ் சத்தா வேஷம் போட அவளும் அதே மாதிரி ஒரு வேஷத்தை போட்டு எங்க ரெடியா அப்படின்னு கேட்க, வேண்டாண்டி சொன்னா கேளுடி நம்ம ஹீரோ எவ்வளவுதான் சொன்னாலும் கேட்காம சொயிங்கன்னு பறந்து வந்து நம்ம ஹீரோ மேலேயே விழுகிறா. திரும்பவும் கட்டிலும் எலும்பும் உடையுது. அப்படியே கட் பண்ணி ஒரு வருஷம் கழிச்சுன்னு காட்டுறாங்க. ரெடியான்னு திரும்பவும் சவுண்டு கேட்க ஐயோ வேணாண்டி இந்த தடவையாச்சும் விட்டுறே அப்படிங்கிறான். சொன்னாலும் கேட்காம பாஞ்சு வந்து விழுந்து திரும்பவும் நம்ம ஹீரோட எலும்பு உடைக்கிறான். கொஞ்சம் வருஷம் கழிச்சு அவ வீட்டுக்கு வெளியில வரும்போது ஒரு நாயை அவங்க பாட்டி வாக்கிங் கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த குண்டு பொண்ணுக்கு நாயை பார்த்தாலே அலர்ஜி. நல்லா கண்ணா பின்னான்னு அந்த பாட்டியை பிடிச்சி திட்டி, இனிமேல் அந்த நாய் இந்த பக்கம் வந்துச்சு சூப் வச்சு குடிச்சிருவேன் பார்த்துக்கோங்கன்னு திட்டிகிட்டே போறான். கார்ல ஏறி உட்காந்தா காரே பத்த மாட்டேங்குது. என்னடா கார் வாங்கி வச்சிருக்க, இப்படி பத்தவே மாட்டேங்குது, கொஞ்சம் பெரிய காரா தான் வாங்கி தொலையேன்னு திட்டுறான். காரெல்லாம் மாத்த வேண்டாம், உன் உடம்ப குறைச்சா போதும்னு சொல்ல மூஞ்சிலே பொலார்னு ஒரு குத்து குத்தி, யாரை பத்தி என்னடா சொல்ற, நான் அவ்வளவு குண்டவா இருக்கேன் அப்படிங்கிறான். நம்ம ஹீரோட தாத்தா ஒரு அனாதை ஆசிரமம் வச்சு நடத்திட்டு இருக்காரு. அதை எப்படியாவது கைப்பற்றணும் அப்படின்னு நம்ம அந்த குண்டு பொண்ணு இருக்கால அவங்க அண்ணனுங்களாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. பிளான் பண்ணி ஹீரோட தாத்தாட்ட வந்து பேசுறாங்க. தாத்தா இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கும் மரியாதை ஓடி போயிருங்க, என்னால அதை எழுதி தர முடியாதுங்காரு. கூடவே ஒரு ஈட்டி எடுத்து சொருகிருவேன், ஒழுங்கா ஓடி போங்கன்னு சொல்ல அவங்களும் தலைதறிக்க ஓடிடுறாங்க. இப்ப அந்த குண்டு பொண்ணு ஒரு டான்ஸ் கிளாஸுக்கு போகுது. அங்க போய் பார்த்தா அந்த டான்ஸ் மாஸ்டரே அந்த குண்டு பொண்ணை பார்த்து வளைஞ்சிட்டு இருக்கான். டான்ஸ் சொல்லி கொடுங்கன்னு கேட்க, டான்ஸ் வேணா நான் வீட்டுல இருந்து சொல்லி தரட்டா அப்படின்னு கேட்கான். ஆ தாராளமா நீங்க வீட்டுக்கு வந்து சொல்லி தரலாம் அப்படின்னு சொல்றான். நம்ம ஹீரோ இப்ப வீட்டுக்கு வரான். பார்த்தா கார் நிக்குது. நம்மளுக்கு முன்னாடி வந்துட்டலா இவ அப்படின்னு கதவை திறக்கிறான். பார்த்தா ரெண்டு பேரும் ஒரே கட்டில படுத்து கிடக்குறாங்க. என்னடா பண்றீங்கன்னு கேட்டா, அதெல்லாம் இல்லைங்க, உங்க பொண்டாட்டிக்கு டான்ஸ் தான் சொல்லி தரேங்க. இது கட்டில டான்ஸா நம்ம ஹீரோ கோவத்தோட கேட்க, நீங்க ரொம்ப சூடா இருக்கீங்க, நான் அப்புறமா வரேன்னு ஓடி போயிடுறான். அடி பாவி, இப்படி எனக்கு துரோகம் பண்ணிட்டேடி நம்ம ஹீரோவை பிடிச்சி கத்த, உனக்குலாம் எப்படி மனசாட்சி வந்துச்சுன்னு கண்ணா பின்னான்னு கத்த, என்னைய பார்த்தாடா சொன்னேன் அப்படின்னு குடுகுடுன்னு ஓடி வர, ஐயோ காட்டேரி துரத்துதுன்னு தலை தெறிக்க ஓடுறான். நம்ம ஹீரோவும் தலை தெறிக்க அங்க இருந்து ஓட அந்த குண்டு பொண்ணால ஓட முடியல. அடே எங்க போனாலும் கடைசி வீட்டுக்கு தானே வருவேன், உன்னைய வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுறான். நம்ம ஹீரோவும் ரொம்ப மனசு உடஞ்சு குப்பை தட்டில போய் அந்த ரிங்கை போட்டுட்டு போயிடுறான். இப்போ ஆசிரமத்தை காட்டுறாங்க. அங்க பார்த்தா நிறைய குழந்தைங்களாம் ஒரு ஷோ பார்த்துட்டு இருக்கு. அந்த ஷோல பார்த்தா புருஷன் பொண்டாட்டி போட்டு கிளி கிளி கிளின்னு கிளிக்கிறான். எவன்டா அவன் குழந்தைங்களை பாக்குற ஷோல போய் இப்படி கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க அப்படின்னு தாத்தா ஓடி போய் பார்த்தா நம்ம ஹீரோ என்னடா என்னடா ஆச்சுன்னு கேட்க நம்ம ஹீரோ நடந்த எல்லா கதையும் சொல்றான். சரி விடு, இப்போ உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு நம்ம தாத்தா சொல்ல, திரும்பி பார்த்தா ஹீரோனி வந்திருக்கான். சின்ன பிள்ளையில ஒரு பொண்ணை லவ் பண்ணல அந்த பொண்ணு. நம்ம ஹீரோக்கு ஹீரோனியை பார்த்தோன்னே சந்தோஷம் தாங்க முடியல, ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாரு. நான் ரொம்ப மிஸ் பண்ணேன்னு சொல்ல, அதுக்கு அவளும் நானும் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொல்றான். ரெண்டு பேரும் அப்படியே பேசிட்டு நடந்து போனா அவங்க கல்யாணம் பண்ணாங்களா அந்த மரம் நிக்குது. இங்க தானே நம்ம கல்யாணம் ஆச்சுன்னு சொல்ல ரெண்டு பேரும் வெக்கப்பட்டு நிக்கிறாங்க. ஹீரோனியும் டேய் டைம் ஆச்சுடா, நான் உன்னை டியூஸ்டே மீட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறான். டியூஸ்டே மீட் பண்ண போறோம், டியூஸ்டே மீட் பண்ண போறோம் அப்படின்னு தீஞ்சு போன ரெக்கார்டர் மாதிரி புலம்பிட்டே இருக்கான் நம்ம ஹீரோ. அதே மாதிரி டியூஸ்டேவும் வந்துருது. நம்ம ஹீரோக்கு சந்தோஷம் தாங்க முடியல, ஐ டியூஸ்டே வந்துருச்சு அப்படின்னு சந்தோஷப்படுறான். கதவு திறந்தா வெளியில டான்ஸ் மாஸ்டர் நிக்கிறான். இல்லைங்க உங்க பொண்டாட்டிக்கு டான்ஸ்ல ஏதோ சந்தேகமா அதுக்கு தான் வந்திருக்கேன்னு சொல்ல, என்னமோ பண்ணி தொலைங்க ரெண்டு பேரும் அப்படின்னு அங்க வந்து சந்தோஷமா கிளம்பிடுறான். அங்க போனா நம்ம ஹீரோனி ஹீரோ கூட்டிட்டு போய் உட்கார வைக்கிறா.
பார்த்தா ஹீரோயினி ஒரு மலை குரங்கு பக்கத்துல போய் உட்காந்துருக்கான். யார் இவன்னு கேட்டா கல்யாணம் பண்ண போறவன்னு சொல்றா. நம்ம ஹீரோட பிஞ்சு ஹார்ட் அதோட சுக்கு நூறா உடைய உங்க தாத்தாவோட ஆசிரமத்தை நாங்க தான் வாங்க போறோம்னு சொல்றோம். என்னத்தனாலும் வாங்குங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சோகமா வீட்டுக்கு போறான். அங்க போய் ஒரு நாய்கிட்ட போய் உட்காந்து புலம்ப அந்த நாய் எதையோ பார்த்து பதறுது. இவனும் பின்னாடி திரும்பி பார்த்தா பொண்டாட்டியோட நிழல் தான் தெரியுது. நீ அதை பத்தெல்லாம் பயப்படாத, அது என் பொண்டாட்டி தான், அவ அப்படிதான் இருப்பா அப்படின்னு புலம்புறான். உன்கிட்ட ஒண்ணு சொல்லட்டா, உனக்கும் எனக்கும் பெரிய வித்தியாசம்லாம் ஒண்ணும் கிடையாது. நீ வெளியில படுத்து தூங்குற, நான் உள்ள படுத்து தூங்குறேன், அவ்வளவுதான் அப்படிங்கிறான். ஒரு நாள் ரெண்டு பேரும் கார்ல வர கரெக்டா அந்த நாய் வீட்டுக்கு முன்னாடி வந்து நிக்குது. ஆட குரங்கு பயலே, உன்னை தான் என் வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, இப்ப என்ன பண்றேன் பாரு அப்படின்னு காரை வேகமா ஓட்டுறான் அந்த நாய் மேல இடிக்கிறதுக்கு. வேண்டாண்டி விட்டுடி பாவண்டின்னு சொன்னா கூட கேட்கவே மாட்டேங்கிறான். அந்த நாய் மேல ஒரு ஏத்து ஏத்திட்டு அவ்வளவு சந்தோஷப்படுறா. நீ எல்லாம் மனுஷே கிடையாது, உன் கூட மனுஷன் வாழ்வானா, நான் இங்க இருந்து முதல்ல கிளம்புறேன்னு நம்ம ஹீரோ வேகமா பேக் பண்ணி கிளம்புறான். செல்லக்குட்டி பட்டுக்குட்டி என்னை விட்டுட்டு போகாதடி தங்கமயிலு, உன் குழந்தை என் வயித்துல வளர்றதுன்னு சொல்ல, என்னது நிஜமாவே அது என் குழந்தையான்னு கேட்க, ஆமா உங்க குழந்தை தான் என் வயித்துக்குள்ள வளருதுன்னு சொல்றான். நம்ம ஹீரோ சந்தோஷத்துல அவளை கட்டி பிடிச்சிக்கிறான். ஒரு நாள் பொண்டாட்டியை கூட்டிட்டு ஒரு தீம் பார்க் போக அங்க பார்த்தா ஹீரோனி வந்திருக்கா. எப்படி இருக்க, என்ன தனியா வந்திருக்கேன்னு நம்ம ஹீரோ கேட்க, இல்லடா நான் தனியெல்லாம் வரல, என் பாய் ஃப்ரெண்டோட தான் வந்திருக்கேன் அப்படிங்கிறா. ஆமா நீ தனியா வந்திருக்கியான்னு கேட்க, இல்ல நான் என் பொண்டாட்டியோட வந்திருக்கேன் அப்படிங்கிறான். என்னது கல்யாணம் ஆச்சா, என்கிட்ட சொல்லவே இல்ல, எங்க உன் பொண்டாட்டி யாருன்னு சொல்லி கேட்க, அந்த அந்த நிக்கா பாருன்னு சொல்ல, எங்கடா எங்க எனக்கு எதுவுமே தெரியல அப்படிங்கிறா. அந்த மலை குரங்கு மாதிரி ஒண்ணு நிக்குதே கண்ணு தெரியலையான்னு சொல்ல, ஓ அவங்களா, சரி எனக்கு ஒரு இன்ட்ரோ கூடன்னு கேட்க, இவள வேற நான் இன்ட்ரோ பண்ணணுமா, சரி வா அப்படின்னு சொல்லி போய் இன்ட்ரோ பண்றான். பொண்டாட்டி கிட்ட போய் இவ தான் கேட்டு என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்ல, ம் அப்படிங்கிறா. என்ன உங்க ரெண்டுத்துக்கு ஏதோ சண்டைங்கிற மாதிரி தெரியுது, சரி நான் அப்புறமா வரேன் அப்படின்னு ஹீரோனி ஓடி போயிடுறான். யாராவ அப்படின்னு அந்த குண்டு பொம்பளை கேட்க, ஏ அவ என்னோட ஃப்ரெண்டு டி, சின்ன வயசுல இருந்து நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருந்தோம், அதுக்கடுத்து அவ வேற ஊருக்கு போயிட்டா, இப்பதான் நாங்க மீட் பண்றோம்னு சொல்ல, நிஜமாவே ஃப்ரெண்டா அப்படின்னு கேட்க, ஆமாண்டிங்கிறான். சரி சரி போ போய் எனக்கு சரக்கு வாங்கிட்டு வான்னு சொல்ல, ஏய் உன் வயித்துக்குள்ள குழந்தை இருக்குன்னு சொன்னாலும் குழந்தைக்கும் சேர்த்துதான் போய் வாங்கிட்டு வாப்போ அப்படின்னு அனுப்பி வைக்கிறான். புருஷனை அங்கிட்டு அனுப்பி வச்சுட்டு இவ குழந்தைங்க விளையாடுறதுல போய் விளையாடுறான். இவ ஒவ்வொரு தடவையும் ஜம்ப் பண்ணும்போது ஒவ்வொரு குழந்தையா பறக்குது. கடைசியில அதுவே புஷ்ஷுன்னு காத்து இறங்கி கீழே விழுந்துருது. என்னதான் வச்சிருக்காங்களோ என் வெயிட் கூட அதெல்லாம் தாங்க முடியல, நல்லா கெட்டினாங்க போ அப்படின்னு திட்டிகிட்டே போ. அங்க போய் பார்த்தா நம்ம ஹீரோ ஹீரோனோட சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். அட எடுபட்ட பையில உன்னை சரக்கு வாங்கிட்டு வர சொன்னா இங்கே இந்த ஒல்லி பொண்ணோட டான்ஸ் ஆடிட்டு இருக்கியா அப்படின்னு கோவத்துல ஒரு இரும்பு ராடா அவன் மேலே தள்ளி விட்டுறான். அவன் அப்படியே மயங்கிடுறான். நம்ம ஹீரோனியை தான் அவனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் போய் சேர்த்திருக்கா. இங்கிட்டு பார்த்தா அந்த குண்டு பொண்ணோட அண்ணனுங்களாம் சேர்ந்து நம்ம ஹீரோனியோட பாய் ஃப்ரெண்டு கிட்ட போய், ஆமா அந்த ஆசிரமத்தை வாங்கி நீ என்ன பண்ண போறான்னு கேட்க, என்னமோ பண்றேன் உங்களுக்கு என்னடான்னு கேட்க, சொல்லுங்களேன் என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டா அதை நான் ஹோட்டல்ல மாத்த போறேன்னு சொல்றான். அப்ப அங்க இருக்க பிள்ளைங்களோட நிலைமையில என்ன ஆகும்னு கேட்க, அதை பத்தி எனக்கு என்ன கவலைன்னு சொல்றான். சரி நம்ம ஒரு டீல் வச்சுக்கலாமா, எங்க கிட்ட ஒரு பார் இருக்கு, அதை நாங்க உங்க பேர்ல எழுதி தந்துடுறோம், அந்த ஆசிரமத்தை நீங்க எங்க பேர்ல எழுதித்தாங்கன்னு சொல்ல, அதுக்கு முன்னாடி நீங்க சீக்கிரமா அந்த ஹீரோனியை கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல, இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு அவன் கேட்கறான். அதெல்லாம் காரணமா தாங்க, படக்குன்னு அதெல்லாம் வெளியில சொல்ல முடியாதுன்னு சொல்றான். சரி என்னமோ பண்ணுங்க, எனக்கு அந்த பார் கிடைச்சா போதும்னு அங்க இருந்து கிளம்பிடுறான். இப்போ ஹீரோனி கிட்ட போய் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா, அதுவும் இந்த வாரத்துக்குள்ள நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்க, கல்யாணத்துக்கு இப்ப என்னடா அவசரம்னு கேக்குறான். இல்லடி என்னால உன்னை விட்டு ஒரு பிரிஞ்சு இருக்கவே முடியல, உன் நினப்பாவே இருக்கு, சீக்கிரமா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்க அவளும் சரின்றா. மறுநாள் நம்ம ஹீரோ அவசர அவசரமா கிளம்ப, எங்கடா இப்படி தலைதறிக்க ஓடுற அப்படின்னு அந்த குண்டு பொண்ணு கேட்க, இல்ல பக்கத்துல ஒரு வாட்டர் பார்க் இருக்கு, அங்க நம்ம ஆசிரமத்துல இருக்கிற பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு போறேன்னு சொல்றான். போய் சொல்லாத, அந்த பொண்ணு வரலாம் அப்படின்னு கேட்க, அதை பத்திலாம் எனக்கு தெரியாது, நான் அந்த பிள்ளைங்களை மட்டும் தான் கூட்டிட்டு போறேன்னு சொல்றான். உன்னையெல்லாம் நம்ப முடியாது, நானும் வாரேன் அப்படின்னு ஸ்விம்மிங் ட்ரெஸ் போட்டு வாரா. அங்க பார்த்தா நம்ம ஹீரோயின் நிக்கிறா. சாரி, இந்த மலை குரங்க கூட்டு வரக்கூடாதுன்னு நினைச்சேன், எனக்கு முன்னாடி வந்துருச்சு அப்படிங்கிறான். அதனால என்னடா பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஹீரோயினி ஹீரோ கிட்ட இந்த வாரம் எனக்கு கல்யாணம்னு சொல்றான். என்னது கல்யாணமா? நம்ம ஹீரோட பிஞ்சு இதயம் டமால்னு வெடிக்குது. என்னடி சொல்ற அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்க, ஏன் இதுல உனக்கு சந்தோஷம் இல்லையா அப்படின்னு நம்ம ஹீரோனி கேட்கறான். அதெல்லாம் இல்ல, சந்தோஷம் தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லலாம். சரி சரி நான் போய் சறுக்கி விளையாட போறேன்னு ஹீரோனி அங்கிருந்து போயிடுறா. நம்ம ஹீரோவும் ஹீரோனி சறுக்கி விளையாடுறத பேன்னு பாத்துட்டு இருக்க பின்னாடியே பொண்டாட்டி வந்துடுறா. இங்க என்னடா பண்றேன்னு கேட்க, இல்லம்மா குழந்தைங்களாம் சறுக்கி விளையாண்டுட்டு இருக்கா, அதான் கீழெல்லாம் விழுந்துடக்கூடாதுன்னு பாக்குறேன் அப்படிங்கிறான். நீ என்னத்தை பார்த்தேன்னு எனக்கு நல்லா தெரியும், நீ மூடிக்கிட்டு இப்ப நான் போய் விளையாட போறேன், என்னைய பாரு அப்படின்னு போறா. அங்க போனா அங்க இருக்க ட்ரெயினரு, எங்க நீங்களாம் விளையாட முடியாது, உங்க வெயிட் எல்லாம் இதை தாங்காது அப்படிங்கிற. அது தாங்குதா தாங்கலையா நாங்க செக் பண்ணிக்கிறோம் மூடுறேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து சறுக்க ஆரம்பிச்சிடுறா. சோ இங்கன்னு சறுக்கிட்டு வந்த வேகத்துக்கு பக்கத்துல இருக்கிற பில்டிங்கே உடைச்சிட்டு அது பக்கத்துல இருக்கிற ஸ்விம்மிங் பூல்ல ஒழுக தண்ணியே பறந்துருது மேல. அதோட அந்த சீன் முடிஞ்சிருது. அடுத்த சீன்ல நம்ம ஹீரோனி ஹீரோக்கு ஃபோன் பண்ணி, டேய் நான் உனக்கு சைக்கிள் சொல்லி தரேன் வாரியான்னு கூப்பிட, அடுத்த நிமிஷம் சிட்டா பறந்துட்டான் நம்ம ஹீரோ. அங்க போய் ரெண்டு பேரும் ஜாலியா விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்போ அந்த குண்டு பொண்ணோட அண்ணனுங்களும் ஹீரோயினியோட பாய் ஃப்ரெண்டும் பேசிட்டு இருக்காங்க. அப்ப அந்த அண்ணன் சொல்றாங்க, இங்க பார், நாங்க அந்த அனாதை ஆசிரமத்தை பாரா மாத்த போறோம், அதுக்கு எங்களுக்கு லைசன்ஸ் தேவைப்படுது. சோ லைசன்ஸ் அப்ளை பண்ணணும்னா உன் ஒய்ஃபோட சைன் எனக்கு வேணும், நீ தான் கையில விழுவியோ காலில் விழுவியோ எப்படியா எனக்கு வாங்கித்தான்னு சொல்ல, அட போயா இந்த விஷயம் மட்டும் அவளுக்கு தெரிஞ்சிச்சு கல்யாணமே வேணாம்னு கேன்சல் பண்ணிடுவான்னு சொல்ல, சரி இப்ப என்னதான் பண்றதுன்னு கேட்க, பேசாம அந்த இழுச்ச வாங்கிட்டு கொடுத்து சைன் வாங்குங்க, அவன் தான் எல்லாத்துக்குமே கரெக்ட், அவன் சொன்னானா கண்டிப்பா அவன் சைன் போடுவான்னு பாய் ஃப்ரெண்ட் சொல்ல, ஐடியா நல்லா தான் இருக்கு அப்படின்னு போறாங்க. ஹீரோ கிட்டயும் போய் சொல்றாங்க, எனக்கு இந்த மாதிரி சைன் வாங்கி கொடுன்னு சொன்னா நம்ம ஹீரோ நான் இதுக்கு பண்ணி தரணும், நானும் முடியாதுப்பான்னு சொல்றான். இங்க பாரு, ஹீரோனியோட பாய் ஃப்ரெண்டு தான் கொடுத்தான், அவன் எங்கேயோ முக்கியமா வெளியில போனானாமா, அதனால நீ சைன் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான்னு சொல்ல, சரி ஓகே அப்படின்றான். நம்ம ஹீரோ போற வழியில அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க. எங்கடா போறேன்னு கேட்டா ஹீரோனி பார்க்க போறேன்னு சொல்ல, சரி வா அழகா மேக்கப் பண்ணிட்டு போய் இப்படியேவா போவ அப்படின்னு உட்காந்து மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா கோட் சூட் எல்லாம் போட்டு அனுப்பி வைக்கிறாங்க. அங்க போய் நம்ம ஹீரோனியும் டேய் செம்மையா இருக்கடான்னு சொல்றான். எல்லாம் உனக்காக தான் பேபி அப்படிங்கிற ரெண்டு பேரும் ஜாலியா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோனி கேக்குறான், ஆமா உன் லைஃப்லாம் எப்படி போகுதுன்னு கேட்க, அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு அப்படிங்க. ஏன் என்னடா ஆச்சுன்னு கேட்க, ஏன் நீ அதை வேற ஞாபகப்படுத்துற, நானே இப்பதான் சந்தோஷமா இருக்கேன், அவளை ஏன் தான் கல்யாணம் பண்ணமோன்னு இருக்கு, எப்பதான் அவட்ட இருந்து தப்பிப்போமோன்னு இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ புலம்புறான். சரி இந்தா இந்த பேப்பர்ல சைன் பண்ணி கொடுன்னு கொடுக்க, இது என்னடா பேப்பர்னு கேக்குறான். உன் பாய் ஃப்ரெண்ட் தான் கொடுத்து அமிச்சானா, எங்கேயோ முக்கியமான வேலைக்கு போறானாமா, அதனால இதை நீ சைன் பண்ணி கொடுப்பியாமான்னு சொல்ல, இங்க நம்ம ஹீரோட ஒய்ஃபை கட்டுறாங்க. அவ செம்மையா நல்லா கட்டு கட்டுன்னு கட்டிட்டு இருக்க, அப்ப அவளோட அண்ணன் வரான். ஆமா என் புருஷனை எங்கடான்னு கேக்குறா. என்னது புருஷனா தரலையே அப்படின்னு சமாளிக்க பாக்குறான். டேய் மரியாதையா சொல்லிருன்னு சொல்ல, ஹீரோனியை பார்க்க போயிருக்கான்னு சொல்றான். என்னது அவளை பார்க்க போயிருக்கானா, என்ன தைரியம் தான் நீ அனுப்பி வைப்பன்னு கோவமா அங்கிருந்து போறான். இங்க பார்த்தா நம்ம ஹீரோவும் ஹீரோனியும் கல்யாணம் நடக்க போற இடத்துக்கு போய் பாக்குறாங்க. அப்ப அங்க இருந்த ஃபாதர் இருந்துட்டு, ஆமா மேரேஜுக்கு முன்னாடி ரிஹர்சல் பார்க்கணுமே அப்படின்னு சொல்ல, இல்ல அவர் வெளியில போயிருக்காருன்னு சொல்றான். நானே இவனுக்கு இதை காட்டலாம் தான் கூட்டு வந்தேன்னு சொல்றா. சரி பரவாயில்ல, இவனை வச்சு நம்ம ரிஹர்சல் பார்த்துடலாம் அப்படிங்கிறாரு. சரி நீங்க எப்படி ப்ரொபோஸ் பண்ணுவீங்கன்னு கேட்க, இதுதான்டா நல்ல சான்ஸ் அப்படின்னு நம்ம ஹீரோவும் ப்ரொபோஸ் பண்ண ஆரம்பிச்சிடறான். இங்க பாரு, எனக்கு நீனா ரொம்ப பிடிக்கும், நான் கடவுள்கிட்ட கேட்கறது ஒண்ணு மட்டும் தான், எப்பவுமே நான் உன் கூட இருக்கணும், லைஃப் லாங் உன் கூட ஜாலியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், எனக்கு உன்னைய மட்டும் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ செம்மையா ப்ரொபோஸ் பண்ணிடுறான். அதை பார்த்து நம்ம ஹீரோனிக்கு ஒரு மாதிரி ஃபீலிங் ஆயிருது. அப்படியே ரெண்டு பேரும் பக்கத்துல இருந்து கிஸ் கொடுக்க கரெக்டா நம்ம ஹீரோட ஒய்ஃப் கார்ல வரான். அட பாவி சண்டாலான சொயிங்கன்னு கார் எடுத்துட்டு போய் பக்கத்துல இருக்கிற ஷாப்ல போய் மோதிடுறா. ஹீரோயினுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம என்னால முடியாது அப்படின்னு அங்கிருந்து ஓடிடுறா. நம்ம ஹீரோவும் சாரி சாரி சாரின்னு பின்னாடியே போறான். அங்க இருந்த ஃபாதரும் டேய் ரிகர்சல் தானே பார்க்க சொன்னேன், என்னடா பண்றீங்க அப்படிங்காரு. சாரி ஃபாதர்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை ஃபாலோ பண்ணி போறான். சாரி சாரி என்னை மன்னிச்சிரு, நான் கிஸ் பண்ணிருக்க கூடாதுதான், தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கறான். இல்லடா விடு, நானே குழப்பத்துல இருக்கிறேன் அப்படின்னு ஹீரோயினி அங்கிருந்து போயிடுறான். நம்ம ஹீரோவும் எப்படியோ ப்ரப்போஸ் பண்ணிட்டோம்ல அந்த சந்தோஷம் போடணும்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான். இங்க பார்த்தா நம்ம ஹீரோட ஒய்ஃப் ஒரு இரும்பு கம்பி எடுத்துட்டு சர்ச்சுக்குள்ள போறான். டேய் யாரும் என்கிட்ட தப்பிக்க முடியாது அப்படின்னு போய் பார்த்தா ஒரு பக்கியும் காணும். எங்கடா போனீங்க, எப்படி வீட்டுக்கு தானே வரணும், வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். நம்ம ஹீரோவும் சந்தோஷமா வீட்டுக்கு வர கரெக்டா ஹீரோட ஒய்ஃபோட அண்ணன் வந்துடுறாங்க. என்னடா சைன் வாங்கியா இல்லையான்னு கேட்க, இந்தா வாங்கியாச்சு, இந்தா வச்சுக்கோன்னு சொல்லி கொடுக்குறான். சரி மாப்பிள்ள போ போ, உள்ளக்கு ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குன்னு சொல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு குழப்பத்துல உள்ள போறான். உள்ள போய் 2 செகண்ட்ல டமால்னு ஜன்னலை உடச்சிட்டு வெளியில வந்து விழுகுறான். டேய் ஃப்ராடு, எங்கடா போன, இங்க பாத்தியா என் கையில என்ன இருக்குன்னு பாத்தியான்னு சொல்லி கேட்க, ஆசிடா அப்படின்னு சொல்லி கேட்கறான். ஆசிடே தான் மாப்பிள்ள, இங்க பாரு அப்படின்னு ஆசிட் எடுத்து அந்த உருளைக்கிழங்குல ஊத்துறா. ஊத்துனா அது அப்படியே வேகுது. இனிமேல் அந்த பிள்ளைய போய் பார்த்த இதுதான் உனக்கும் கதின்னு சொல்லிட்டு போறான். இங்க நம்ம ஹீரோனி வீட்டுல உட்காந்துருக்க கரெக்டா பாய் ஃப்ரெண்ட் வந்துடுறான். அந்த சைன் வாங்க சொன்னான்ல அந்த பேப்பரையும் எடுத்துட்டு வந்துடுறான். இங்க பார், நான் உன்கிட்ட ஆசிரமத்தை வாங்குற பேப்பர்ல போய் சைன் வாங்கிட்டு வர சொன்னா அவன் அதை பாரா மாத்துற பேப்பர்ல போய் சைன் வாங்கிட்டு வந்திருக்கான். அவன் என்னமோ நீ நல்லா ஏமாத்துறான்னு சொல்ல அப்படிப்பட்ட ஆளே கிடையாதுங்கிறா நம்ம ஹீரோயினி. இல்ல அவன் தப்பானவன் தான் அடிச்சு சொல்ல இல்லவே இல்ல அப்படின்னு நம்ம ஹீரோயினி சொல்லிட்டு நான் அவனை போய் பார்த்துட்டு வரேன்னு போறான். அங்க பார்த்தா நம்ம ஹீரோட ஒய்ஃப் ஹீரோவை பேஸ்மெண்ட்ல தள்ளி விட்டு ஒழுங்கு மரியாதை இது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுன்னு சொல்றா. கரெக்டா அந்த நேரம் பார்த்து ஹீரோனி வர நம்ம ஹீரோ பேரை சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே வர, ஏமா தாயே அங்கிட்டு போயிடாதம்மா, அவ்வளவுதான் காலை வெட்டி போடுவா, இங்கிட்டு வான்னு சொல்லி கூப்பிடுறான். டேய் என்கிட்ட எதுக்குடா இந்த பேப்பர்ல போய் சைன் வாங்கினேன்னு கேட்டா அதை பத்தி நான் சொல்றேன்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அந்த உருளைக்கிழங்கு ஞாபகம் வந்துருச்சு. நான் வேணும் தான் சைன் வாங்கினேன், நான் உன்னை லவ்வே பண்ணல, லவ் பண்ற மாதிரி ஏமாத்தினேன், உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது, எனக்கு என் பொண்டாட்டி தான் பிடிக்கும், உன்னை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்குன்னு டைலாக்லாம் விட சரி உன்னே போய் நம்பினேன் பாரு, நீ எவ்வளவு ஃப்ராடா இருக்க அப்படின்னு நம்ம ஹீரோனி கோவமா அங்க வந்து போயிடுறா. நம்ம ஹீரோ ஒரு பக்கம் மனசு கஷ்டமாகி எப்படியாவது இங்க இருந்து தப்பிச்சா போதும்னு நைட்டோட நைட்டா எல்லா ஜாமானையும் பேக் பண்ணிட்டு கிளம்புறான். போற வழியில பார்த்தா தாத்தா இருக்காரு. இந்த நேரத்துல எங்கடா போறேன்னு கேக்குறாரு. நீங்க வேற தாத்தா, நான் லவ் பண்ண பொண்ணும் என்னை புரிஞ்சுக்கல, நான் கட்டிட்டு வந்ததும் சரியில்லை, எனக்கு வாழவே பிடிக்கல, இங்க இருந்து போனா போதும், ஒரு வெளியூர்ல போய் நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படிங்கிறான். நான் நிம்மதியா வாழ்ந்தா போதும்னு சொல்றான். இங்க பாரு, எப்பயுமே பிரச்சனையை பார்த்து ஓடவே கூடாது, எப்படி அதை சால்வ் பண்ணாதான் நினைக்கணும் அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாம சனிக்கிழமையில லெட்டர்ஸ் லேட்டா தான் வரும் அப்படிங்கிறாரு. என்னது லெட்டர்ஸா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போய் பாக்ஸை போய் திறந்து பார்த்தா நிறைய லெட்டர்ஸ் இருக்கு. அதுல ஒரு லெட்டரை பார்த்தோன்னே நம்ம ஹீரோக்கு சந்தோஷம் தாங்க முடியல. வேகமா ஹீரோனிக்கு போய் கால் பண்றான். ஹீரோனியை எடுத்துட்டு இனிமேல் எனக்கு கால் பண்ணவே பண்ணாதேன்னு சொல்லிட்டு வச்சிடறான். சரி பரவாயில்ல, நம்ம நேர்ல போய் பேசணும்னா நம்ம ஹீரோனியை காம்ப்ரமைஸ் பண்ணிடலான்ட்டு நம்ம ஹீரோவும் அங்கிருந்து வேகமா கிளம்புறான். போகலான்னு பார்த்தா 3 அண்ணன்களும் மலை மாடு மாதிரி வந்து நிக்கிறாங்க. எங்கடா போற, மரியாதையா இங்கே இருன்னு பேஸ்மெண்ட்ல அடிச்சு போடுறாங்க. மறுநாள் கல்யாணம். நம்ம ஹீரோட ஒய்ஃப் 2 அண்ணனை கூட்டிட்டு கல்யாணத்துக்கு போறா. ஒரு அண்ணனை மட்டும் நம்ம ஹீரோக்கு பாதுகாப்பாக வச்சுட்டு போறா. அங்க பார்த்தா ஜாம் ஜாம்னு கல்யாண வேலை நடந்துட்டு இருக்கு. நம்ம ஹீரோ எப்படியாவது தப்பிச்சே ஆகணும்னு அங்க இருக்கிற ஒரு கண்ணாடியை உடைச்சிட்டு அங்க இருந்து தப்பிச்சிடறான். என்னடா சத்தம் கேக்குது அப்படின்னு ஹீரோட ஒய்ஃபோட அண்ணன் வாரான். வந்து பார்த்தா ஜன்னல் கண்ணாடி உடஞ்சிருக்கு. வேகமா அவன் தங்கச்சி கால் பண்ணி சொல்ல, அட பாவி தப்பிச்சிட்டானான்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும் எஞ்சி போறாங்க. இதை அந்த தாத்தா பாத்துக்கிட்டே இருக்காரு. ஹீரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டியே ஆகணும்னு பேசிட்டு இருக்காரு. அதை நாங்க பாத்துக்கிறோம் தாத்தா, நீங்க கவலைப்படாதீங்கன்னு எஞ்சி நின்று இந்த கல்யாணத்துல எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு என்னடா பிரச்சனைன்னு கேட்டா, கல்யாணம்னா மெமரிஸா இருக்க வேண்டாமா, முதல்ல டான்ஸ் ஆடுவோம், அதுக்கடுத்து கல்யாணத்தை பார்ப்போம் அப்படின்னு டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோவும் இங்க சைக்கிள்ல வேக வேகமா மீச்சிட்டு வர பார்த்தா ஒரு கார் சைட்லயே வருது. எவன்டாவே முன்னாடியும் போகாம பின்னாடியும் போகாம வரவேன்னு சொல்லி திரும்பி பார்த்தா நம்ம ஹீரோட ஒய்ஃப் தான். சார் எங்க போறீங்க அப்படின்னு கழுத்தை பிடிச்சி நெருக்கே, ஏ விர்ரி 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 வலிக்குதுடி விர்ரின்னு கத்துறான். எதிர்த்தாப்புல ஒரு கார் வர அந்த இதுல இவனை விட்டுறாங்க. இவன் சந்துக்குள்ள போயிடறான். சைக்கிள் ஒரு பக்கம் கண்ணா பின்னான்னு போய் ஒரு தண்ணிக்குள்ள போய் விழுந்துடுறான். இங்க பார்த்தா இவங்க டான்ஸ் ஆடின மணிக்கே இருக்கிறாங்க. டேய் போதுண்டா, நான் கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு மேலே ஏறி நின்னா கரெக்டா ரிங் போடும்போது நம்ம ஹீரோ வந்து நிறுத்துங்க அப்படின்றான். இப்போ உனக்கு என்னடா பிரச்சனைன்னு கேட்டா, நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன், ப்ளீஸ் என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி ப்ரொபோஸ்லாம் பண்றான். கரெக்டா பின்னாடி நம்ம ஹீரோட ஒய்ஃபும் வந்துடுறா. இப்போ நீ என்ன சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாண்டி குண்டம்மா, உன்னை எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஹீரோனி கிட்ட திரும்பி, இங்க பாரு, எனக்கு உன்னைய தான் ரொம்ப பிடிக்கும், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்ல, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்குன்னு நம்ம ஹீரோனி கேட்கறா. எனக்கு இல்ல, உனக்கு தான் பைத்தியம் பிடிச்சிருக்கு, நீ கல்யாணம் பண்ணிக்க போறிய, அவனுக்கு நீ 4வது, அவனுக்கு ஏற்கனவே 3 கல்யாணம் நடந்திருக்குன்னு சொல்றான். அதுக்கான சாட்சியை ஒரு பேப்பர் எடுத்து காட்டுறான். அந்த பேப்பர் இவன் தண்ணியில விழுந்தான்ல, அதோட சேர்ந்து அதுவும் நனைஞ்சு போச்சு. அதனால அதுல ஒரு எழுத்தும் இல்ல. ஹே அவன் கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக ஏதேதோ பண்றான், நீ முதல்ல மேல வா அப்படின்னு நம்ம ஹீரோனியோட பாய் ஃப்ரெண்ட் கூப்பிடுறான். ஹீரோனியும் நீ லூசு மாதிரி ஏதாச்சும் பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு அவளும் மேல ஏறி போறான். இப்படிலாம் சொன்னா நம்ப மாட்டேன், இப்ப பாருன்னு அந்த 3 ஒய்ஃபையும் கூப்பிடுறான். பார்த்தா 3 ஒய்ஃபுக்கும் குழந்தைங்களோட வராங்க. அந்த பிள்ளைங்களும் அப்பாவை பார்த்தோன்னே அப்பான்னு ஓடி வராங்க. இவனும் ஒரு பக்கம் ஓடிடுறான். இந்த பக்கம் நம்ம ஹீரோவை ஹீரோட ஒய்ஃபோட அண்ணனுங்களாம் துரத்துறாங்க. ஐயையோ காப்பாத்துங்கன்னு தலைதறிக்க ஓடுறான். ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஹெல்ப் பண்றாங்க. கடைசியில நம்ம ஹீரோட ஒய்ஃப் வாரா. டேய் நீ என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாதுன்னு ஒரு இரும்பு கம்பி எடுத்துட்டு வாரா. பின்னாடியே தாத்தா என்ன பண்றாருன்னா ஒரு ஈட்டி மாதிரி ஒன்று எடுத்துட்டு அங்கிருந்து வீசுறாரு. கரெக்டா போய் சொருவிடுது. அந்த குண்டமா அலறி அடிச்சுட்டு தலை தெறிக்க அங்கிருந்து ஓடிடுறா. நம்ம ஹீரோனியும் ஓடி வந்து நம்ம ஹீரோவை தூக்கிட்டு சாரிடா உன்னை நம்பாததுக்கு அப்படிங்கிறா. இப்ப நம்ம ஹீரோக்கும் ஹீரோனிக்கும் சின்ன வயசுல ஒரு மரத்து பக்கத்துல இருந்து கல்யாணம் ஆச்சுல, அதே மரத்து பக்கத்துல இருந்து கல்யாணம் பண்றாங்க. இங்கிட்டு நம்ம ஹீரோட மொத ஒய்ஃபை காட்டுறாங்க. அவங்க ஒரு பாரை கட்டி அதுல அவ டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. இதோட இந்த படத்தை முடிக்கிறாங்க.